அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி, இன்றைக்கு பார்த்திங்கன்னா புதன்கிழமை. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் திதிக்கும் உண்டான சிறப்பான பரிகாரங்களை எளிய முறையில் செஞ்சு பலனடைவதற்காக நான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கிறேன். இது வரைக்கும் அந்த மற்ற வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னாலும் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது பார்த்து அதன்படி செய்யுங்க. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் வந்து இருக்குது. எல்லாமே மிகவும் எளிய முறையில் இருக்கும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், உங்களால் எல்லா தலையுமே அது செய்ய முடியும். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு மிகவும் உரிய நாள் அப்படின்னே சொல்லலாம். புதன் பகவானின் அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. இவங்க இருவருக்கும் உரிய இந்த நாளில் ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா பண வரவுக்கு நமக்கு எப்பவுமே பிரச்சனையே வராது. பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வகையில் வந்து வந்துட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்கள் புதன்கிழமையை பற்றி சொல்லிடுறேன். இந்த புதன் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நமக்கு புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியவர். அதாவது பணம் வந்து புத்திசாலி அறிவாளி அப்படின்ட்டுலாம் பார்த்து வராது. அவங்களுக்கு பணம் வந்து யாருக்கு வரணுமோ அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆனால் யாருக்கிட்ட புத்தி இருக்கோ அவங்க தான் வந்து அந்த பணத்தை 2 மடங்காக வந்து பெருக்குவாங்க. இது வந்து நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்குவீங்கன்னு தான் நம்புகிறேன். இப்போ ஒரு பணத்தை ஒருத்தங்கிட்ட, ஒரு அறிவு இல்லாதவங்ககிட்ட நம்ம கொடுக்கும்போது அவன் முதல்ல அந்த பணத்தை செலவு செய்ய தான் பார்ப்பான். புத்திசாலிங்க கிட்ட கொடுக்கும்போது அவங்க அந்த பணத்தை ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது அந்த பணம் வந்து திரும்ப 2 மடங்காக கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையை வந்து செய்வாங்க. அப்போ புதன் ஒருத்தங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா தான் கையில் வரக்கூடிய அந்த பணத்தை வந்து அவங்க ரெட்டிப்பாக்க முடியும். அதனால புதன் பகவானுடைய அருள் வந்து நமக்கு மிக மிக முக்கியம். அதே போல் குழந்தைகள் சரியாக படிக்கல அப்படின்னாலும் அவங்களும் புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்வது மிக நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது புதன்கிழமை. புதன்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். சரி, இன்றைய பதிவில் என்ன பரிகாரம் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பண வரவு உண்டாகிறதுக்கு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு நேரம் காலம் அப்படின்னுட்டு எதுவும் பார்க்க தேவையில்லை. இந்த நாள் முழுவதையுமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இரவு 12 மணிக்குள்ளே எப்போ பண்ணுனீங்கனாலும் ஓகே தான். இருந்தாலும் சிறப்பான நேரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7ங்கிறது பார்த்திங்கன்னா புதன் ஓரை நேரம் இருக்குது. அதே போல் மதியம் 1 to 2 இருக்குது. இரவு 8 to 9 மணி அப்படிங்கிறது இருக்குது. மதிய நேரத்தில் பெரும்பாலானவங்க வீட்டில் இருக்கிறது கிடையாது. ஏன்னா வேலைக்கு இப்போ எல்லா பெண்களுமே போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து விடுமுறை இருக்குது. அதனால் வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா இரவு 8 to 9 அப்படிங்கிறதும் மிக சிறப்பான நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார வந்து மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரம் செய்வதும் நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் தீட்டில் இருந்தீங்க, அதாவது மாதவிடாய் தீட்டில் இருக்கீங்க, பிறப்பிறப்பு தீட்டில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மனதிற்குள்ளேயே ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு ஹாலில் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை வந்து நீங்கள் இன்றைக்கே செஞ்சாகணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமையும் கூட செய்யலாம். ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த வாரம் தவற விட்டவங்க அடுத்த வாரம் புதன்கிழமையும் செய்யலாம். இது வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்குது. அதனால தான் நான் இன்றைக்கி செய்ய சொல்கிறேன். சரி, இதுக்கு வந்து ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை, சின்ன சைஸாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, கிழியாத நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் வந்து பசுநெய் வந்து தடவி விடுங்க. பசுநெய் எதற்காக தடவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெய்யினுடைய மணம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும். அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றக்கூடிய தீபமானது நெய் ஊற்றி ஏற்றணும் அப்படின்னா நமக்கு பண வரவுக்கு எந்த தடையும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த நெய்யினுடைய மணம் அன்னைக்கு வந்து மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணுவுக்கு உரிய நாளாக இது இருந்தாலும் மகாவிஷ்ணுவோட மார்பில் வாசம் செய்கிறவங்க யாரு? மகாலட்சுமி தாயார். அப்போ அவங்களையும் குளிர்விக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குது இல்லையா? அதனால் நீங்கள் வந்து இதைய தடவிக்கோங்க. உங்கள் வீட்டில் நெய் இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இது வந்து ஒரு ஆப்ஷன் தான், தடவுனா நல்லது அப்படின்னு மட்டும் சொல்கிறேன். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாணயம் அப்படின்னு உங்களுக்கே வந்துட்டு தெரியும். இப்போ அதனால் அந்த ஒரு நாணயத்தை எடுத்து இந்த வெற்றிலைக்கு நடுவில் வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள் அப்படின்னு நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்த பொருளாகவும் இந்த பச்சை கற்பூரம் வந்து கருதப்படுது. பணவசியத்திற்கும் இந்த பச்சை கற்பூரம் வந்து உகந்த பொருளாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது இதை நாம் இதுக்கு பயன்படுத்துவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். மகாவிஷ்ணுவுக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம்.
ஏலக்காய் பார்த்திங்கன்னா மிகவும் நறுமணம் மிகுந்ததாக கருதப்படுது. இப்போ பச்சை கற்பூரம் எந்த அளவுக்கு வாசம் மிகுந்ததாக சொல்கிறோமோ அதே போல் இந்த ஏலக்காயும் வந்து நல்ல ஒரு வாசனை தரும். ஆனால் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய விதைகளெல்லாம் நல்லா வெளியில் தெரியாமல் மூடின மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அதனுடைய வாசம் வந்து நீடிச்சிட்டே இருக்கும். நீங்கள் விரிசல் விழுந்த ஏலக்காய் எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அதனுடைய நறுமணமும் போயிடும், இந்த பரிகாரம் செய்வதற்குண்டான சக்தியும் வந்து குறைஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் நல்ல ஏலக்காயாக ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு விரிசலும் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒன்றே ஒன்று போதும். இப்போ என்ன எடுத்திருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை வந்து எடுத்திருக்கோம். அதில் 1 ரூபாய் நாணயம் வச்சுருக்கோம். இந்த நாணயம் வைப்பதற்கான காரணம் நமக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வைக்கிறோம். அதனால் கட்டாயம் வந்து 1 ரூபாய் வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த காயின் வைக்கணும்னு தோணுதோ அதை கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வைக்கணும். அடுத்து ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கிறீங்க. இப்போ இந்த ஏலக்காயில் க்ரீன் கலரில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது மூன்றில் ஏதாவது ஒன்றுனால நீங்கள் வந்து நான் சொல்கிறத எழுதணும். ஏன் பச்சை நிறம் பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்திற்கு பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் புதன் பகவானுக்கு மிகவும் உகந்த நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறத்தை தான் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல பச்சை நிறத்துல வெற்றிலையும் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? கூடவே வந்து ஏலக்காயும் பார்த்தீங்கன்னா பசுமை வண்ணத்துல தான் இருக்கும். இப்போ பச்சை கலர் இங்க்லையும் நம்ம எழுதும்போது இன்னும் இந்த பரிகாரத்துக்கு சக்தி கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இது சொன்னது. என்ன நம்பர் எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவிற்குண்டான ஒரு ஏஞ்சல் நம்பர். மேலும் புதன் பகவானுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 5. இந்த 5ங்கிறது புதன் பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. மேலும் இந்த 5ஐயே 3 முறை நம்ம எழுதணும் அப்படிங்கும்போது அது பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பராகவும் இருக்குது. சில எண்கள் இந்த பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பில் இருக்கும் அப்படிங்கிறதுனால சாதாரணமாக இந்த ஏலக்காயை நம்ம பயன்படுத்துறதை காட்டிலும் இது போல் ஏஞ்சல் நம்பரை அதில் பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இன்னும் அதுக்கான சக்தி வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து இப்போ நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னா 5 5 5. அடுத்து வழக்கம் போல் சொல்கிறது தான். இப்போ பணம் வந்து உங்கள் கையில் கிடைச்சா எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஒரு மகிழ்ச்சியை வந்து கொண்டு வரீங்க. திரும்ப திரும்ப இது ஏன் சொல்கிறேன்னா இப்படி கொண்டு வருவதன் மூலமாக தான் உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கை இல்லாமல் எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் நிச்சயமாக வந்து நமக்கு பலன் கிடைக்காது. இது செஞ்சால் வருமா, இது செஞ்சால் நடக்குமா, இதெல்லாம் ஒரு இது அப்படின்னு நினச்சிங்கனாவே அந்த இடத்துல அந்த பரிகாரம் வந்து தோற்று போயிடுது. சொல்ல சொல்ல அந்த நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்கள் ஆழ் மனதுக்கு போகும். அந்த ஆழ் மனது தான் நம்பிக்கையாக மாறும். அந்த நம்பிக்கை தான் வந்து நிஜமாக்கும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப இது சொல்கிறது. இப்போ இந்த மாதிரி கற்பனை பண்ணிட்டு இப்போ இந்த வெற்றிலைக்குள்ளேயும் இந்த ஏலக்காயும் வச்சுருங்க. வெள்ளை நிற நூலாலேயோ இல்லை மஞ்சள் நிற நூலாலவோ ஏதாவது ஒரு நாளை கட்டிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைக்கலாம், இல்லை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் அப்படியே இருக்கலாம். வெற்றிலை காய்ந்து தான் போகுமே தவிர அழுகி போகாது. அதுக்காக தான் முதல்ல உங்களை நல்லா வந்து நான் தொடச்சி எடுத்துக்க சொல்லிட்டேன். அதனால் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ நீங்கள் இதை அப்படியே வச்சுக்கோங்க.
நீங்கள் என்னைக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த நாளில் இந்த வெற்றிலையை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. உள்ளே இருக்கக்கூடிய இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா கரைஞ்சி போயிருக்கும். ஆனால் அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். இந்த ஏலக்காயும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். 2-3 மாதம் கழிச்சு கூட நீங்கள் மாற்றி அமைக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.